வணக்கம். திருப்பூர் மாவட்டம் கரைப்புதூர் ஊராட்சி லட்சுமி நகர் அபிராமி நகரில் நிலத்தடி நீர் மிகவும் இளஞ்சிவப்பு நிறமாக வருகிறது என அப்பகுதி மக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மக்கள் குறைதீர்க்கும் நாளில் மனு அளித்தனர். அப்பகுதி மக்கள் நாங்கள் 150 குடும்பங்கள் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக இங்கு வசித்து வருகிறோம். ஒரு தொழில் வட்டாரமாக எங்கள் பகுதி அமைந்துள்ளது. ஆனால் எங்கள் அபிராமி நகரில் கடந்த 4 மாதங்களாக நிலத்தடி நீர் மிகவும் இளஞ்சிவப்பு நிறத்தில் வருகிறது. நாங்கள் அந்த தண்ணீரை குடிப்பதனால் எங்கள் பகுதி பெரியவர்கள், குழந்தைகள் என அனைவருக்கும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எங்கள் நகர்ப்பகுதி மக்களின் நலன் கருதி தக்க நடவடிக்கை எடுக்குமாறு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளித்தனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சி ஒன்றியம் கரைப்புதூர் ஊராட்சி அபிராமி நகரில் வாழ்கின்ற மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கின்றோம். எங்கள் பகுதியில் இருக்கின்ற சாய ஆலைகள் ஆழ்துணை கிணறுக்குள் சாய ஆலைகளின் தண்ணீரை விடுவதால் தண்ணீர் மாசடைந்து, நிலத்தடி நீர் மாசடைந்து மக்கள் குடியிருப்பு பகுதியில் பைப்புகள் எல்லாம், குழாய்கள் எல்லாம் திறந்தா கருப்பு நிறமாகவும் சிவப்பு நிறமாகவும் பச்சை நிறமாகவும் வருகின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் பல முறை மாவட்ட ஆட்சியரும் பல்லடம் வட்டார வளர்ச்சி அலுவலரும் பல்லடம் தாசில்தார் அவர்களும் புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். புகார் மனுவின் அடிப்படையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கு இடையில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார்கள். இதனால் நாங்கள் மீண்டும் மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் மீது எங்களுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியாளர்கள் ஒரு மனு அளித்திருந்தோம். அதன் மீதும் நடவடிக்கை இல்லாத காரணத்தினால் மீண்டும் மீண்டும் தண்ணீரின் தன்மை மாறி வந்திருப்பதால் நாங்கள் இந்த மக்கள் வெளியே பணம் கொடுத்து வாங்க வேண்டிய சூழலுக்கு ஆகிவிட்டதால் இந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஆகையால் இப்ப தற்போது நடந்த பல்லடத்தில் நடந்த ஜமபந்தியில் சார் ஆட்சியர் அவர்களை சந்தித்து இதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்களா இல்லையா என்று கேட்ட பிறகு ஒரு சாயப்பட்டறை ஆலைக்கு சீல் வைத்து அவர்கள் மின்சாரத்தை துண்டித்து இருக்கிறார்கள். அதோடு இவர்கள் பணி முடிந்து விட்டதாக நினைக்கிறார்கள். அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் நாங்கள் அந்த குழாயை துறைந்தால் இந்த தண்ணீர் இந்த கலரில் வருகிறது, மஞ்சள் கலரில் வருகிறது, சிவப்பு கலரில் வருகிறது. இந்த தண்ணீரை எப்படி மக்கள் பயன்படுத்துவார்கள் என்பதுதான் நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தை கேட்கின்றோம். இதற்கு உடனடியாக தீர்வு ஏற்படவில்லை என்றால் எங்கள் மக்களை திரட்டி நாங்கள் சாலை மறியல் நடத்துவதை தவிர எங்களுக்கு வேறொன்றும் இல்லை. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை போய்விட்டது. அவர்களிடம் நாங்கள் மனு கொடுப்பது ஒன்றுதான், ஓடு ரயில்ல விழுந்து சாகிறது ஒன்றுதான். ஆகையால் இதற்கு மேலேயும் இந்த சாய ஆலைகள் எல்லாம் சோதனை செய்து யார் யார் இந்த தவறை செய்திருக்கிறார்களோ அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்கள் பகுதி மக்களுக்கு பயன்படுத்துகின்ற வகையில் தண்ணீரை தர வேண்டுமாய் மாவட்ட நிர்வாகம் அதுக்குண்டான வேலை செய்ய வேண்டுமாய் சொல்லும் வகையில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திக்க வந்திருக்கின்றோம்.